வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி அறுபத்தி மூன்றாவது நாளுக்கான விடைகள். இதில் நம்ம என்ன டாபிக் கொடுத்துருந்தோம் அப்படின்னா Profit and Loss, லாபம் மற்றும் நஷ்டம் டாப்பிக்லேருந்து ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி பதினொன்றாவது கேள்வி பாருங்கள். ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் பத்தாயிரத்திற்கு வாங்கி ரூபாய் பன்னிரெண்டாயிரத்திற்கு விற்கிறார். ஒரு பெட்டியின் லாபம் அல்லது நஷ்டத்தை காண்க. ஒன்றும் இல்லை, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாரு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போனா லாபமா நஷ்டமா? கண்டிப்பாக லாபம் தான். எவ்வளோ ரூபாய் லாபம்? ரெண்டாயிரம் ரூபாய். பத்துலேருந்து பன்னெண்டாயிரம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி, ரூபாய் இரண்டாயிரம் லாபம். சரிங்களா? இது ரொம்ப எளிமையான கேள்வி தான். எட்நூற்றி பன்னெண்டு. ஒரு நபர் ஒரு பழைய மிதிவண்டியை ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு வாங்கினார். அதனை சீர்படுத்த ரூபாய் இரநூத்தி ஐம்பது செலவு செய்தார். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ரிப்பேர் ஒர்க்குக்கு பார்த்துருக்காரு. அப்போ ரெண்டு இது சேர்ந்தது தான் என்னவாயிடும் அப்படின்னா நம்மளோட அடக்க விலையாயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு அப்படின்னு அர்த்தம். வாங்கிட்டு அவர் அதனை ரூபாய் ஆயிரத்தி நானூறுக்கு விற்றார். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றுருக்கார். நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு தானே வாங்கினாரு, அப்போ இதுதான் வாங்கின விலைன்னு கணக்கு வைக்கக்கூடாது. அதுக்கு என்ன செலவு பண்ணோமோ அதுவும் சேர்ந்து தான் அதோட அடக்க விலை. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காரு, ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றுருக்கார். எவ்வளோ ரூபாய் கம்மியாக விற்றுருக்காரு? நூறுரூபா கம்மியாக விற்றுருக்காரு. அதோட நஷ்ட சதவீதம் அப்படிங்கிறதால இன்ட்டு நூறு. சரிங்களா? ஜீரோ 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 சதவீதம் என்னன்னு கேட்குறாங்களே இன்ட்டு போட்டு நூறு போட்டுக்கலாம். ஓகேவா? இங்கே மூவஞ்சு பதினஞ்சு, ஈரஞ்சு பத்து, ஜீரோ. அப்போ இருபது பை மூணு, இருபது மூணால் அடிச்சிங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, மீதி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டுன்னு போயிட்டே இருக்கும். ஸோ ஆறு புள்ளி ஆறு ஆறு இல்லைனா ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம். ஏன்னா ஆறு ஆறு ஆறுன்னு போகிறப்ப பக்கத்தில் இருக்கிற நம்பர் அஞ்சை விட அதிகமாக இருக்குன்னா முன்னாடி இருக்கிற நம்பர் கூட ஒன்றை சேர்த்துக்கலாம். அப்போ ஆறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம், ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்ததா எட்நூற்றி பதிமூணு. ஒருவர் ரெண்டு லட்சத்துக்கு கார் வாங்கி அதனை பழுது பார்ப்பதற்காக ரூபாய் ஐம்பதாயிரம் செலவு செய்தார். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கார். அப்போ மொத்தமாக கார் வாங்கின காசு எவ்வளோ அர்த்தம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அந்த காரை ரூபாய் மூன்று லட்சத்திற்கு விற்பனை செய்தார். ரெண்டரை லட்சத்துக்கு வாங்கி மூணு லட்சத்துக்கு விற்றுருக்காரு. அப்போ அவருக்கு எவ்வளோ ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபாய். லாப சதவீதம் என்ன? சதவீதம் என்னங்கிறதால இன்ட்டு நூறு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஜீரோ, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போ அஞ்சு நாலு பெருக்கணும்னா ஐநான்கு இருபது. அப்போ அவரோட லாப சதவீதம் ஆப்ஷன் ஏ இருபது பர்சன்டேஜ். நான் புரிஞ்சுக்க முடியுதா? ரொம்ப சிம்பிளான கேள்வி தான் பாருங்கள், டக்கு டக்குன்னு முடிஞ்சது. நம்ம என்னென்னா லாப நஷ்டத்தை பார்த்தோன்னே பர்சன்டேஜ் அது இதுன்றது பாயிண்ட்லாம் இருக்கேன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? எட்நூற்றி பதினாலு. ஒரு பழ வியாபாரி பனிரெண்டு பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூபாய் நூற்றி அறுபது என்ற வீதம் வாங்கினார். அதில் இரண்டு பெட்டிகள் அழுகி விடுகிறது. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டிக்கு ரூபாய் இரநூறு வீதம் விலைக்கு விற்கிறார் எனில் லாப சதவீதம். பன்னெண்டு பெட்டியை ஒரு பெட்டி நூற்றி அறுபது ரூபான்னு வாங்கியிருக்காரு. அப்போ பன்னெண்டு பெருக்கல் நூற்றி அறுபது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
ரெண்டு பெட்டி அழுகிடுது. பன்னெண்டில் ரெண்டு அழுகிடுச்சுன்னா மீதி எத்தனை தான் இருக்கும்? பத்து. அந்த பத்தையும் இரநூறுபான்னு விற்றுருக்காரு ஒரு பெட்டி. அப்போ அப்படின்னா பத்து இன்ட்டு இரநூறு ரெண்டாயிரம். புரியுதான்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காரு. வாங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, சேல் பண்ணது ரெண்டாயிரம். அப்போ எவ்வளோ ரூபாய் லாபம்? எண்பது ரூபா லாபம். கீழே எப்போவுமே என்ன போடணும் அப்படின்னா அடக்கு விலை, வாங்கிய விலையை தான் கீழே போடணும். அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பையில் இருக்கிறது எப்போவுமே என்னவாக இருக்கும்? அடக்க விலை. ஒரு பொருளோட லாப அல்லது நஷ்ட சதவீதம் எந்த விலையின் மீது தான் கணக்கிடுவாங்கன்னா அடக்க விலையின் மீது தான் கணக்கிடுவாங்க. இது ஒரு ஸ்கூல் கொஷின், சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ லாப சதவீதம், அதனால் இன்ட்டு போட்டு ஹண்ட்ரட் பாருங்கள். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓர் எட்டு எட்டு, இரட்டு பதினாறு, மீதி மூணு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நாலாம் வாய்ப்பாடு ஆறு நாங்க இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு நாங்க நூறு. ஸோ ஆன்சர் என்ன கிடைக்குது? இருபத்தி ஐந்து பை ஆறுன்னு கிடைக்குது. நாலு ஆறு இருபத்தி நாலு புள்ளி மீதி ஒன்று, ஓர் ஆறு ஆறு மீதி நாலு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ஒன்று நாலு புள்ளி ஒன்று ஆறு, மறுபடியும் ஆறு ஆறுன்னு போயிட்டே இருக்கும். ஆறு ஆறு ஆறுன்னு போகிறதால ஒன்று ஏ ஆறு ஏழுன்னு எழுதிக்கலாம். ஸோ ஆன்சர் நாலு புள்ளி ஒன்று ஆறு ஏழு, ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், எட்நூற்றி பதினைந்து. ஒரு மனிதன் பத்து புதினங்கள் ரூபாய் எட்டுக்கு வாங்கி அவற்றை ரூபாய் ஒன்று புள்ளி ரெண்டு ஐந்து வீதம் பத்து புதினங்களை விற்றார். அவருடைய லாபம். ஸோ பத்து புக்கை சேர்த்தே அவர் எவ்வளோக்கு வாங்கியிருக்காருன்னா எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஒரு புக்கை ஒன்றே கால் ரூபான்னு பத்து புக்கை விற்கிறாரு. அப்போ ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்துனா எவ்வளோ ஆகுது? பன்னெண்டு புள்ளி அஞ்சு. ஸோ எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ நான் எவ்வளோ ரூபாய் நா லாபமாகுது? நாலு ரூபாய் ஐம்பது பைசா. ஸோ நாலு புள்ளி ஐந்து சதவீதம்னு கேட்குறதால இன்ட்டு நூறு, இருநாங்க எட்டு, இருபத்தஞ்சு நாங்க நூறு. அப்போ நாலு புள்ளி அஞ்சையும் இருபத்தி அஞ்சையும் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா நூற்றி பன்னிரெண்டு புள்ளி அஞ்சு பை கீழே என்ன இருக்குது? ரெண்டு. அப்போ என்னவாகும்? ஆயிரம் ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இரண்டு நாலு இரண்டு பத்து, ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, ரெண்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சுன்றது தான் கால் சதவீதம் இல்லையா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி, ஐம்பத்தி ஆறே கால் சதவீதம். சரிங்களாம்மா? ஸோ இது வரைக்கும் நேற்று கேட்ட கேள்விகளுக்கான விடைகளை பார்த்தோம். இப்போ பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி அறுபத்தி நான்காவது நாள். நேற்று கேட்ட மாதிரியே தான் இன்றைக்கும் நம்ம எதுலேருந்து கேட்டிருக்கோம்னா லாப நஷ்டத்துலேருந்து கேட்டிருக்கோம். நேற்று அதே மாதிரி அந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயுமே தனித்தனி போல் கொஷின்ஸாக அனுப்பியிருந்தோம். போலுக்கு ஆப்ஷனுமே நிறைய பேர் கிளிக் பண்ணியிருந்தீங்க. ஏன் அப்படின்னா இதில் சொல் இதுலேயும் கீழே ஆன்சர்ஸ் பண்ணுறீங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் போடுறப்ப உங்களுக்கு அங்கேயும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதால தான் போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இந்த கொஷின்ஸையும் இன்னும் சில கொஷின்ஸ் எல்லாமும் நம்மளுடைய டெலகிராம் குரூப்லேயும் நான் போடுறேன். டெலகிராம் குரூப்போட லிங்க்கையும் நான் கீழே தரேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இன்னும் சில கொஷின்ஸ் ஏதாவது எக்ஸ்ட்ராவோ இல்லை இதே ஐடியாஸையோ போடுறது. ஏன்னா சிலர் வந்து டெலிகிராம் மட்டும் யூஸ் பண்ணுறவங்களா இருப்பீங்க, அவங்களுக்கு அது யூஸ் ஆகும். ஓகே, எட்நூற்றி பதினாறு பாருங்கள். ஒரு வியாபாரி ஒரு பொருளை ரூபாய் ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கினார். பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் முப்பது சதவீதம் உயர்த்தி குறித்த விலையாக்கினார். இதற்கு இருபது சதவீதம் தள்ளுபடி கொடுத்து விற்றார் எனில் விற்பனை விலை மற்றும் லாப சதவீதம் காண்க. இதில் பாருங்கள், கீழே நாலு ஆப்ஷனுமே வேறு வேறவாக தான் இருக்குது. அப்போ விற்பனை விலை கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம ஆன்சரை முடிச்சிடலாம் பாருங்கள். சரிங்களா? அடுத்தா எட்நூற்றி பதினேழு, பதினாறு நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை பன்னிரெண்டு நோட்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம். இதன் லாப சதவீதம் காண்க. எட்நூற்றி பதினெட்டு, பன்னிரெண்டு பொருட்களின் வாங்கிய விலைக்கு பத்து பொருட்கள் வாங்கிய விலை பத்து பொருட்களின் விற்ற விலைக்கு சமம் எனில் இந்த வியாபாரத்தில் கிடைக்கும் லாப சதவீதம். எட்நூற்றி பத்தொம்போது, இரு கைகடிகாரங்கள் ஒவ்வொன்றையும் ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கு ஒருவர் விற்றார். இவ்வாறு விற்றதில் ஒன்றில் பத்து சதவீத லாபமும் மற்றதில் பத்து சதவீத நஷ்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காணவும். எட்நூற்றி இருபது, ஒரு புத்தகத்தின் விலையில் இருபது சதவீதம் தள்ளுபடி செய்தாலும் ஒரு வியாபாரிக்கு பத்து சதவீத லாபம் கிடைக்கிறது. அப்புத்தகத்தின் குறித்த விலை ரூபாய் நானூற்றி நாற்பது எனில் அதன் அடக்க விலை யாது? சரிங்களாமா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் இன்றைக்கி ஆன்சர் நீங்கள் ட்ரை பண்ணி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விடைகளை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.